Welcome to Chandru Maths. So S S C constable ஜிடியில் இப்போ ரிசல்ட் வரப்போகுது. செலெக்ஷன் ஆகிற ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, ஜாயின் பண்ணுற டைமில் மெடிக்கல் டெஸ்ட் இருக்குமா அப்படிங்கிறது. ஓகே, ஸோ ஜாயின் பண்ணுற டைமில் எந்த வித மெடிக்கல் டெஸ்ட்டும் இருக்காது. எப்போ இதை பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சு ஒன் இயருக்கு அப்புறம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தான் ஜாயின் பண்ணுற டைமில் மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். இப்போ உங்களுக்கு இப்போ தான் மெடிக்கல் டெஸ்ட் முடிஞ்சிருக்கு, இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே ஜாயின் பண்ணுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அந்த ரெண்டு மாதத்துக்கு பதிலாக ஒன் இயருக்கு அப்புறம் ஜாயின் பண்ணுறீங்கன்னா தான் உங்களுக்கு திரும்ப மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். ஓகே, ஒரு சிலர் வந்து வித்துகளில் இருப்பாங்க, வேறு எதுவும் பிரச்சனையால் ஜாயின் பண்ணுறதுக்கு டைம் ஆயிருக்கும், அவங்களே வந்து அதை வந்து டிலே பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற டைமில் திரும்ப மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். மற்றவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகே, நான் வந்து சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறப்போ, அந்த ட்ரைனிங்கில் இருக்கிறப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜாயின் பண்ணுற டைம்லலாம் யாருக்குமே எதுவுமே பண்ணலை. நடுவில் ட்ரைனிங்கில் நடுவில் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஐ செக்கப் பண்ணாங்க. Okay, distant vision, near vision, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கலர் பிளைண்ட்னஸ், இந்த மூணையுமே ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணாங்க. தூர பார்வை, கிட்ட பார்வை, நிறக்குருடு. ஓகே, இந்த மூணையுமே செக் பண்ணாங்க. இதில் டிஸ்டன்ட் விஷன், நியர் விஷனில் ஏதாச்சும் சின்ன ப்ராப்ளம் வர்றது நார்மல் தான். ஓகே, அது மைல்டாக வந்து நம்மளோட பார்வை கம்மியாகுதுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் கலர் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறப்புலேயே இருக்கிறது. ஓகே, ஸோ அது வந்து நடுவில் வராது. கலர் பிளைண்ட்னஸ் இருக்கிறத அப்போ கண்டுபிடிச்சா கூட வெளியில் அனுப்புவாங்க. என்னோட பேட்சில் அந்த மாதிரி ஒருத்தனை வெளியில் அனுப்பிச்சாங்க. அவன் வந்து மெடிக்கலில் எப்படியோ உள்ளே வந்துட்டான், ஆனால் இதில் மாட்டிக்கிட்டான். ஓகே, ஸோ கலர் பிளைண்ட்னஸ் இருக்குதுன்னா ப்ராப்ளம் தான். மைல்டாக இருக்குது, ஒரு கலர் ரெண்டு கலர் அப்படிங்கிறது கூட பிரச்சனை இல்லை, மேனேஜ் பண்ணிடுவீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக இருக்கும். அவங்களால வந்து இதில் நடுவில் செக் பண்ணுறப்ப, நடுவில் ட்ரைனிங்கில் செக் பண்ணாங்க அப்படின்னா வெளியில் அனுப்புவாங்க. ஓகே, நான் என்னோடய பேட்சில் எல்லாருக்குமே செக் பண்ணாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமுமே வந்து நீங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஷேப் ஒன் கேட்டகரியில் இருக்கீங்களா அப்படின்னு. ஷேப் ஒன்னுக்கு ஒரு சில க்ரைட்டீரியா இருக்குது. உங்களோட ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குது, உங்களோட வெயிட்டை வெயிட்டை வச்சு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பார்வை, வேறு எதுவும் சுகர், பிபி அதெல்லாம் வச்சு வந்து சொல்லுவாங்க. அதில் நிறையா டெஸ்ட் இருக்கும். பட் அது அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்காது, நார்மலாக செக் பண்ணுவாங்க. அதில் எதுவும் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, வெளியிலலாம் அனுப்ப மாட்டாங்க. ஓகே, ஸோ புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஜாயின் பண்ணுற டைமில் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நடுவில் ஐ செக்கப் மட்டும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் கலர் பிளைண்ட்னஸ் இருந்தால் தான் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி டிஸ்டன்ட் விஷன், நியர் விஷனில் சின்னதாக உங்களுக்கு கடைசி லைன் கொஞ்சம் தெரியல, ஒரு ஒரு லெட்டர் ரெண்டு லெட்டர் தெரியல அப்படின்னாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.